கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி கேது தரும் பலன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். மனக்குழப்பங்கள் அகல மாற்று இனத்தவர்கள் வழிகாட்டுவாங்க. உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வீடு கட்டுறது இல்லைன்னா கட்டிய மனையை வாங்கி பழுது பார்ப்பது போன்ற நல்ல காரியங்கள் நடைபெறும். உறவினர்கள் வழியே வந்து சேருவாங்க. சந்திரன் சாரத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த காலத்துல கூடுதல் கவனத்தோட செயல்படுறது நல்லது. விழிப்புணர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னா விலை விரயங்கள் ஏற்படும். பெற்றோரால் மன அமைதி குறையலாம். கடன்கள் தொல்லை அளிக்கலாம். பௌர்ணமி வழிபாடும் மலைவளம் வருவதும் நன்மை தரும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கவும். திங்கட்கிழமை தோறும் சிவன் வழிபாட்டையும் பிரதோஷ நாளில் நந்தி வழிபாட்டையும் மேற்கொள்றது நல்லது. சூரிய சாரத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வாழ்க்கை துணை வழியை விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்களின் பிரச்சனை தலை தூக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. என்ன மருத்துவம் பார்த்தாலும் ஆரோக்கியம் சீராகலையேன்னு கவலைப்படுவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு வீண் பழி ஏற்படும். பதவிகளில் திடீர் மாற்றங்கள் உருவாகலாம். பகைவர்களுக்கு பலம் கூடும் நேரமா இருக்கும். அரசு வழி சலுகை சலுகைகள் வர்றதுல தாமதம் ஏற்படும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.